வணக்கம், வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ எடப்பாடி பழனிசாமி இழக்க விரும்பவில்லை. இது யார் சொல்றது அப்படின்னா வைத்தியலிங்கம் சொல்றாரு. ஸோ நேற்று கொடுத்த பேட்டியோட கண்டினியூவேஷன் தான் அது. ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிசம்பர்ல அதிமுக இணைப்பு உறுதியாகும் அப்படின்னு சொல்லி வைத்தியலிங்கம் சொல்லியிருக்கிறார். ஸோ அவர் சொன்னதற்கான சாராம்சம் என்ன? எடப்பாடியை நாங்கள் இழக்க விரும்பவில்லைன்னா அப்ப யார் இழக்க போறாங்க? இல்லை எடப்பாடிக்கு அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை இருக்கா? எதனால வந்து இந்த வார்த்தையை அவர் சொல்லுகிறார் அப்படிங்கிற வகையில இந்த இன்டர்வியூ வந்து பெரிதாக பார்க்கப்பட்டது அப்படிங்கிறது தான். ஸோ அதை பற்றி விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஸோ எடப்பாடி பழனிசாமி அவருக்கு அவர் இப்போதான் அதிமுகவுடைய பொதுச் செயலாளராக இருக்கிறார். அதே போல இரட்டை இலை சின்னமும் அவர்கிட்ட தான் இருக்கு. ஸோ எடப்பாடி இழக்க விரும்பவில்லைன்னு வைத்தியலிங்கம் ஏன் சொல்லணும்? அவர் ஓபிஎஸ் ஆதரவாளர், ஒருங்கிணைப்பு குழுவை குழுவில் இருக்காரு. அதே போல் அண்ணன் புகழேந்தி அவர்கள் ஒரு ஒருங்கிணைப்பு குழு கே சி பழனிசாமியோட வச்சுட்டு இருக்காரு, ஜேசிடி பிரபாகர்லாம் இருக்காங்க. ஒரு பக்கம் சசிகலா அவர்கள் தனியாக சுற்றுப்பயணம் போயிட்டு வராங்க, எல்லாரும் பார்த்துருப்பீங்க. ஸோ இப்படி இருக்குது. டிடிவி தினகரன் அமமுகங்கிற ஒரு கட்சி ஆரம்பித்து ஓட்டிட்டு இருக்காரு. ஸோ இப்படி எல்லா விஷயங்களும் நடந்து கொண்டிருக்கையில் எடப்பாடி பழனிசாமி நாங்கள் இழக்க விரும்பல, அவரையும் சேர்த்து தான் நாங்கள் வந்து ஒருங்கிணைப்பதற்கான விஷயங்களை பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிறாரு. அப்போ யாரோ ஒருத்தர் வந்து எடப்பாடியை கழட்டி விட பாக்குறாங்களா அப்படிங்கிற ஒரு எண்ணம் எல்லோருக்குமே வரும். அதை வர்றது இயல்பு தானே. ஆறு முன்னாள் அமைச்சர்கள் ஏற்கனவே என்ன சொல்லியிருக்காங்க, நம்ம வந்து ஒருங்கிணை அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும், நம்ம எல்லாம் ஒன்னா தானே இருக்கோம் அப்படின்னாரு அவரு. இல்ல இல்லைங்க, ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி எல்லாரும் இணைக்கணும் அப்படின்னும் போது அதுக்கெல்லாம் அவசியமே இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாருங்க நமக்கு தான் வாக்குகள் அதிகமா விழும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இதுல குறிப்பா என்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எடப்பாடி அவர்களுக்கு வேற யாராவது க கூட்டணி வருவாங்க அப்படின்னு ஒரு எண்ணத்துல இருக்காரு. நாளை காட்சிகள் மாறலாம், விடுதலை சிறுத்தைகள் வரும், காங்கிரஸ் வரும், எது ஏதோ கட்சிகளை பத்தி நம்பிட்டு இருக்காரு. பட் ஆனா அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கிற மாதிரி தெரியல. ஆனால் அவருடைய நம்பிக்கை வந்து நம்ம எப்பவுமே, அதாவதுங்க அரசியல்ல எப்பொழுது வேண்டுமானாலும் என்ன வேணாலும் நடக்கிறாங்க. ஒரே ஒரு செகண்ட்ல ஒரு கூட்டணி கட்சி வரலாம், ஒரே ஒரு செகண்ட்ல முடிவு பண்ணிட்டு வருவாங்க, அதிமுக கூட்டணி போயிடலாம், இங்க சரியா வராது அப்படின்னு. பட் அந்த மாதிரி நடப்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவாக இருக்கிறது அப்படிங்கிறது தான். அந்த அடிப்படையில பாத்தீங்க அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஏதோ ஒரு குருட்டு நம்பிக்கையில தான் இருக்காரு. ஆனால் ஒருங்கிணைந்த அதிமுகவாக இருக்கும் பட்சத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபைட் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி எல்லோருமே நம்புகிறார்கள். முன்னாள் அமைச்சர்கள் பலர் நம்புகிறார்கள், ஒருங்கிணைப்பு குழுவில் இருக்க எல்லாருமே நம்புறாங்க. ஆனால் எடப்பாடி அவர்களுக்கு மட்டும் அந்த நம்பிக்கை இல்லை.
வைத்தியலிங்கம் வேண்டாம், ஒபிஎஸ் வேண்டாம், சசிகலா வேண்டாம், டிடிவி தினகரன் வேண்டாம் அப்படின்னு சொல்லி எல்லோரையுமே ஒதுக்குகிற ஒரு ப பண்புல இருக்காரு. பட் வைத்தியலிங்கம் நேற்று பேசும்போது இன்டர்வியூ கொடுக்கும்போது என்ன சொல்றாரு அப்படின்னா, அதாவது எடப்பாடியும் சேர்த்து தாங்க நாங்க ஒருங்கிணைக்க பாடுபடுறோம், அவர் ஒதுக்கிட்டு நாங்க பண்ணணும்னு நினைக்கவே இல்லை. எப்பவுமே எடப்பாடியோடு சேர்ந்துதான் அதிமுக, எல்லோரும் சேர்ந்துதான் அதிமுகன்னு அவர் அழுத்தி சொல்றாரு. அதுக்கு என்ன காரணம்? உடனே நிறைய பேர் என்ன பண்ணிட்டாங்க, வைத்தியலிங்கம் ஓபிஎஸ் விட்டு விலகிட்டாரு, எடப்பாடியோட போய் சேர்ந்துட்டாரு அப்படின்னு. எடப்பாடிக்கு வைத்தி வைத்தியலிங்கத்தை பிடிக்கவே பிடிக்காது. ஆனா வைத்தியலிங்கம் இவ்வளவு தூரம் இறங்கி வந்து பேசுறாரு. ஓபிஎஸ் ஒரு பக்கம் என்ன சொல்றாரு, அதிமுகவில் இணைவதற்காக நான் எதையும் இழக்க தயாராக இருக்கிறேன், தன்மானத்தை கூட எழுந்துருவார். இப்போ இவர் எடப்பாடி சொன்னாரு, பாஜகங்கிற கட்சியோட ஏன் கூட்டணிக்கு போகல அப்படின்னா எங்கள் தன்மானத்தை விட்டு நாங்கள் கூட்டணியில் இருக்கணுங்கிற அவசியம் இல்லைன்னு சொன்னாரு. ஸோ அந்த மாதிரியான அந்த மாதிரியான ஒரு பதில இவரும் கொடுத்தாரு, யாரு, ஓபிஎஸும் கொடுத்தாரு. ஸோ இப்படி பல சம்பவங்கள் நடந்துட்டு இருக்குங்க. பட் இதுக்கு பின்னாடி இருக்கிற விஷயங்களை தான் நம்ம பேசணும். அது அதுக்காக தான் நான் இதை போஸ்ட். அதாவது வைத்தியலிங்கம் வந்து எடப்பாடியை இழக்க விரும்பவில்லை அப்படின்னா இதுக்குள்ள யாராவது இழக்க விரும்புறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அப்போ கூட இருக்கவங்க யாராவது இழக்க விரும்புறாங்க போல இருக்கு அப்படின்னு. ஸோ அப்படி அப்படியாவது அதிமுக ஒருங்கிணைமானால் அதுக்கும் தயார் என்றுதான் இந்த ஆறு முன்னாள் அமைச்சர்கள் பேசியிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட சி வி சண்முகம் கடும் கோபத்துல இருக்காரு, இவரு வேலுமணி வேலுமணி மேல வெறுப்பா இருக்காரு எடப்பாடி அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள் போயிட்டு இருக்கு. ஆனால் அவங்க சகஜமா தான் பேசிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சில செய்திகள் வருது. எது உண்மை எது பொய்ன்னு தெரியாதுங்க. பட் அரசியல் புரசலாக வர்ற இப்ப நீங்க யூடியூப் சேனல்ல நீங்க பாத்தீங்கன்னா, நான் ஒரு நாளைக்கு இருபது முப்பது வீடியோஸ் பார்ப்பேன் ரிலேட்டட் டு ஏடிஎம்கே. மற்ற விஷயங்கள் மற்ற வீடியோஸ் பார்ப்பேன். இந்த மகாவிஷ்ணு விஷயம் கூட நான் இப்போ ரெக்கார்டர் வீடியோ போட்டிருக்கேன் பாருங்க. ஸோ அப்படி அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோங்க. குறிப்பா நான் ஒரு விஷயம் சொல்றேன். அதாவது அரசியல் என்றால் எல்லா விஷயங்களையும் அனுசரித்து போக வேண்டிய ஒரு கட்டாயம் எல்லோருக்குமே இருக்கும். ஒரு சின்ன விஷயம், அதிமுகங்கிற கட்சி ஒருங்கிணையாமல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை சந்திக்கிறது, அப்புறம் பாஜக தனியா ஒரு கூட்டணி, விஜய் கட்சி, நாம் தமிழர்னு இருக்காங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஐந்து முனை போட்டி. இந்த ஐந்து முனை போட்டியில அதிமுக எதிர்கட்சியாவது ஆக முடியுமானா மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறிதான் நடக்கும். ஏன்னா பாஜக வந்து பாமகவை கைவிட மாட்டாங்க, இப்போதைக்கு விட்டு கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி இருந்தால் இந்த கூட்டணிகள் அப்படியே தான் இருக்கும். அப்படி இருக்கும் பட்சத்துல கண்டிப்பாக இவர்கள் பதினைஞ்சு இருபது தொகுதிக்கு மேல ஜெயிக்க முடியாது. அது எப்படியும் பா பாஜக கூட்டணி ஒரு பத்து இடங்களாவது வந்துருவாங்க. ஏன்னா கடந்த முறை கோயம்புத்தூர்லேயே ஒரு சில தொகுதிகளை சட்டமன்றத்துல அவங்க லீடிங்ல ஒரு ரெண்டாயிரம் ஓட்டு மூவாயிரம் ஓட்டு லீடிங்ல வந்திருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இப்படி நடந்தா என்ன என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க. ஸோ இதைத்தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோங்க. இந்த புரிதல் தான் வேண்டும் அண்ணன் எடப்பாடி அவர்களுக்கு. அதனால ஒருங்கிணைந்த அதிமுகவாக இருந்தால் பா பா பாஜகவோட வாக்குகளும் குறையும். இப்போ ஒருவேளை ஓபிஎஸ் இங்க வந்துட்டாரு, சசிகலா வந்துட்டாங்க, டிடிவி தினகரன் நான் அதிமுக கூட்டணி வைக்கிறேங்க, அதிமுக ஆட்சி வரணுங்கிறதா சில தியாகங்களை நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லி இறங்கி வந்தார் அப்படின்னா பாஜக கழட்டி விடப்படும்.
ஏன்னா பாஜகவோட ரூல் இது என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, அவங்க நூறு தொகுதி கேட்கறாங்க சட்டமன்றத்துல. நீ என்னன்னா பண்ணிக்க, யாருக்கு வேணா எவ்வளவு சீட் வேணா கொடுத்து, எனக்கு நூறு தொகுதியை கொடுத்துரு அப்படின்னு கேட்கறாங்க. கே அண்ணாமலை அது மாதிரி பிரச்சனை பண்ணதாலும் அவர் கழட்டி விட்டாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது ஆனால் எடப்பாடி அவர்கள் அது பாஜகவோட ஒத்து வராது அப்படிங்கறது முடிவு பண்ணிட்டார். அதனாலதான் அவருக்கு அவங்கள கழட்டி விட்டது காரணமே. ஸோ இந்த புரிதல் எல்லோருக்குமே இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதிமுக பா பாஜக கூட்டணி வருவதற்கான வாய்ப்புகளே இல்லை. அதாவது எடப்பாடி அவர்களோட பார்வையில இருபது தொகுதிகள் கொடுப்பாங்க, மேக்சிமம் இருபத்தஞ்சு, அதுக்கு மேல கிடையாது அப்படின்னு சொல்லுவார். யாருக்கு? பாஜகவுக்கு. பாமகவுக்கும் அதே தான், இருபத்தஞ்சு தான். அப்படி இருந்தால்தான் கூட்டணி ஒத்துப்பார், அப்படி இல்லாட்டி ஒத்துக்க மாட்டாரு அப்படிங்கிற மாதிரி தான் சில செய்திகள் வருது. ஆனால் பாஜக வந்து அதை ஒத்துட்டு வருவாங்களா அப்படிங்கிறது தான். அது அண்ணாமலை இருந்தா அண்ணாமலை எனக்கு அறுபது தொகுதி குறைஞ்சபட்சம் வேணும் பாரு, அதிகபட்சம் நூறு தொகுதி கொடுங்க பாரு. அப்படி ஒரு விஷயத்த அண்ணாமலை இருந்தாருன்னா கண்டிப்பா அது நடக்காது. ஸோ அண்ணாமலை தலைவர் பதவியில் இறக்கினால்தான் பாஜக அதிமுக கூட்டணி வர வாய்ப்பு இருக்கிறது. அதுவும் அதிமுக வந்து இருபது தொகுதிகள் தான் கொடுப்பாங்க, அதிமுக தலைமையில தான் தமிழ்நாட்டுல கூட்டணி. ஸோ இதுதான் வந்து எடப்பாடியோட பாயிண்ட் ஆஃப் வியூவாக இருக்கிறது. ஆனா இதை தாண்டி பாஜக ஏதோ ஒரு முடிவு பண்றாங்க, டிசம்பருக்குள்ள எடப்பாடி பழனிசாமி இதுக்கெல்லாம் ஒத்துக்கல அப்படின்னா வேலுமணியை வந்து பொதுச் செயலாளராகவும் ஓபிஎஸ் முதல்வர் வேட்பாளராகவும் அறிவிச்சு நம்ம பண்ணிடலாம், எடப்பாடியை கழட்டி விட்டுறலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வராங்க அப்படின்லாம் கூட செய்திகள் வருது. அது நம்ம நிறைய போன மாசம் கூட பேசியிருக்கோம். ரீசெண்டா அந்த தலைப்புகள் திரும்ப வருது. காரணம் என்னன்னா, நிறைய விஷயங்கள்ல எடப்பாடியை கழட்டி விட்டுட்டாவது நம்ம அதிமுகவை கொண்டு வந்து திமுகவை பதவி விட்டு இறக்கணும் அப்படிங்கிறது அவங்களோட நோக்கம். அதுதான், திமுகவை பதவி விட்டு இறக்கணும் அப்படின்னா அதிமுகவோட கூட்டணி வேண்டும். எடப்பாடி ஒத்துக்கலையா, எடப்பாடி தூக்கி போட்டுருங்க, மற்றவங்க எல்லாரும் எங்க கூட வாங்க அப்படிங்கிறது தான் வந்து பாஜகவோட விருப்பமாக இருக்கிறது. ஸோ இப்படி எந்த பார்வையிலான நடக்கலாங்க. இந்த டிசம்பருக்கு பிறகே கூட சில விஷயங்கள் நடக்கலாங்கிறாங்க. ஆனால் அண்ணன் எடப்பாடி வந்து ரெண்டு மூணு நாள் முன்னாடி ஒரு பேட்டி கொடுத்தாரு. அது என்ன பேட்டி அப்படின்னா, கூட்டணிக்கு இப்ப என்னங்க அவசரம்? ஏதோ ஒரு நிருபர் கேட்ட கேள்வி, கூட்டணிக்கு இப்ப என்ன அவசரம்? தேர்தல் அறிவிப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் தான், மேல தான் நடக்க போகுது. மார்ச் கிட்ட பேசுவோமே, இப்பெல்லாம் கூட்டணி பத்தி பே பேச வேண்டிய அவசியம் வேற. நம்ம என்ன பிரச்சாரம் பண்ண போறோமா, இல்ல வேற ஏதாவது பண்ண போறோமா? ஒன்றும் பண்ண போறது கிடையாது. அதனால கூட்டணி பத்தி பேச்சுவார்த்தை இப்ப வேண்டாம் அப்படின்னு சொல்லி மொட்டையா முடிச்சிட்டாரு. ஸோ எடப்பாடியோட திறமை அதுதான். ஸோ அந்த அடிப்படையில பாத்தீங்க அப்படின்னா அண்ணன் அண்ணன் எடப்பாடி அவர்கள் பாஜக கூட்டணிக்கே கூப்பிட்டாலும் அப்படியே தள்ளி போட்டு தள்ளி போட்டு மார்ச் வரைக்கும் கூட்டு போய் பாஜகவோடு ஒட்டும் இல்லை உறவும் இல்லைன்னு சொல்லிட்டு கழட்டி விட்டு போயிட்டே இருப்பாரு. ஏன்னா அது வரைக்கும் இவங்க அந்த சட்ட நடவடிக்கைகள் எதுவும் எடுக்க முடியாதுல்ல, இடியை அனுப்புறேன் இதை அனுப்புறேன்னு சொல்ல முடியாதுல்ல. அதுக்காக வந்து சில விஷயங்களை அதை தவிர்க்கிறாரோ அப்படிங்கிற மாதிரி கூட தோணுது. ஏதோ ஒன்று பண்றாரு அண்ணா எடப்பாடி. அது திறமை மிக்கவருங்க அந்த விஷயத்துல, ரொம்ப கராரான ஒரு நபரும் கூட. பட் அவர் நல்லவர் தான். பட் ஆனா ஒருங்கிணைந்த அதிமுகவாக அதை கொண்டு போனார் அப்படின்னா கண்டிப்பா நமக்கு ஒரு பிடிச்ச ஒரு கட்சியாக அதிமுக இருக்குங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. செய்வார்களா இவர்கள், செய்வார்களா அப்படிங்கிறதான் ஜெயலலிதா கேட்கிற மாதிரி செய்வீர்களா நீங்கள் செய்வீர்களான்னு கேட்டாங்கல்ல, அந்த மாதிரி அண்ணன் எடப்பாடி பார்த்து கேட்கணும், செய்வீர்களா நீங்கள் செய்வீர்களா, அதிமுகவை ஒருங்கிணைத்து தேர்தலை சந்திப்பீர்களா அப்படின்னு சொல்லி கேட்கணும் எடப்பாடியை பார்த்தார். நிச்சயமா அப்படி கேட்கிற ஒரு காலம் வரும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். ஸோ மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you and bye to everyone. மீண்டும் சந்திப்போம். நன்றி. ஆதரவளிக்கின்ற அனைத்து நல்வுள்ள